ஹாய்
Hi.
Hi, நாங்கள் கணபதி குரூப்ஸ். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, சண்டே ஒரு நாள் லீவு வந்து சும்மா அப்படியே என்ஜாய் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து காரில் ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வர போகிறோம். எங்கே போகிறோன்னா தேனிக்கு போயிட்டு நவதானிய கடைகளுக்கு போயிட்டு அங்கே எல்லாம் பசங்களை கூட்டி காட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக தேனி கௌமாரி டீ கடைக்கு வந்து டீயை சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக தேனி போயிட்டு ஒரு சுற்றி ஒரு ரவுண்டு வரோம். சரியா? ரைட்டா? ஓகே.
Yes.
So இப்போ
Okay, friends. Super.
Right. So ஏன் இந்த ரவுண்டுனா எதுக்காக போகிறோம் அப்படின்னா, சரி ஓகே, பசங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஒரு நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லாமே ஒற்றுமையாக இருப்பாங்க. எங்கே போனாலும் நல்லா ஒன்றா இது பண்ணுவாங்க. ஸோ எப்படி பார்த்துக்கலாம். ஸோ வெளியே வெளியே போய் கூப்பிட்டு போனால் அவங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும்ல. இந்த சிக்ஸ் டேஸும் ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. ஒரு நாள் ஜாலியாக பசங்களை வச்சுட்டு இந்த மாதிரி போகிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதுக்கு ஜாலியாக எல்லாத்துக்கும்
Ganapathi group.
super jolly. Okay okay okay.
Ganapathi group. Ganapathi group.
இப்போ நான் வந்து ஒன்று சொல்ல தருவேன், சரியா? கவனமாக கவனிக்கணும். ஓகே, சரி. இப்போ நம்ம எல்லாமே யாரு? கணபதி.
Group.
Super. பெரிய ஆள், பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்?
நல்லா இருக்கணும்.
வெரி குட், ஒற்றுமையாக இருக்கணும். சரியா? சண்டை போடுவீங்களா?
நோ, தொந்தரவு
சரி, எப்போவுமே எங்கே போகணும்? நல்லா கோயிலுக்கு போகணும். சரியா? கெட்ட பசங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணக்கூடாது? நம்ம சேர கூடாது.
சேரக்கூடாது. கூடாது.
வெரி குட். சரியா? சரி, மண்டே டு ஃப்ரைடே சரியா? ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணோம்? நல்லா எல்லாம் டியூஷன் போறீங்களா?
நல்லா படிக்கணும்.
வெரி குட், நல்லா படிக்கணும். சரியா?
ஓகே.
நல்லா படிச்சாதான் என்னது,
நல்ல பேர் வாங்க முடியும்.
ஆ நல்ல பேர் வாங்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா லைஃப் நல்லா லைஃபை என்ஜாய் பண்ண முடியும்.
நல்லா அப்பா அம்மாவை காப்பாத்த முடியும்.
ஓகே, ஜாலியா. ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பார்த்துட்டு வந்தோம் வரும்போது?
காணாவிளக்கு,
காணாவிளக்கு, தேவர் சிலை, முத்துராம முத்துராமலிங்க தேவர்,
முத்துராமலிங்க தேவர் சிலை, அண்ணாமில்,
அண்ணா மில்லு, காணாவிளக்கு பார்த்தோம்.
ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் நாம பார்த்துருந்தோம்.
சரி, அதில் நான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த முத்துராமலிங்க தேவர் இருக்கார்ல, அவர் வந்து என்னன்னா ஒரு உயர்ந்த என்னது ஒரு பெரிய பெரிய மனுஷன். சரியா? அவன் தாத்தா, அந்த தாத்தா வந்து ரொம்ப அழகா வாழ்ந்திருக்காங்க. சரியா? அந்த தாத்தா சொன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க.
கேட்பாங்க.
சரியா? ஆஹ் அந்த தாத்தா தான் முத்துராமலிங்க தேவர். சரியா? அடுத்து என்ன பார்த்தோம்? அண்ணா.
அண்ணா.
Very good. அண்ணா மில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய நூற்பாலை. இது நூற்பாலைன்னா நூல் இருக்குல்ல, நூலை வச்சு இந்த வேஸ்ட் எல்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, அதுதான் அண்ணா மில் இது. சரியா? அடுத்து பார்த்தது காணாவிளக்கு.
மருத்துவமனை
கானாவிலக்கு அரசு மருத்துவமனை. சரியா? இப்போ இதில் நீங்கள் கேட்டீங்கல்ல, ரொம்ப பேர் இது இருக்காங்க அப்படின்னு, ரொம்ப பேர் என்ன பண்ண குணப்படுத்திருக்காங்க. ரொம்ப பேர் இப்போ இருக்காங்கல்ல. இது நம்ம தேனி மாவட்டத்துலேயே என்னது
பெரிய ஆஸ்பத்திரி.
ஆ பெரிய ஹாஸ்பிட்டல்.
கானாவிலக்கு ஜிஹெச் தான் பெரிய ஆஸ்பத்திரி. புரியுதா?
நல்லா பாத்துக்குவாங்க.
ஓகேவா? ரைட், ஓகே, நெக்ஸ்ட் போலாமா?
ரைட்.
போலாம்.
Very good. Okay, இது என்ன ஆறு?
வைகை.
Very good. இந்த வைகை ஆறு வளர்ற வரலாறு தெரியுமா?
தெரியாதுப்பா.
தெரியாதுப்பா.
சிவனுக்கும் பார்வதிக்கும், அதாவது உமா மகேஸ்வரி சொல்லுவாங்க. மதுரையில் மீனாட்சி இருக்காங்கல்ல,
ஆமாப்பா. ஆ
ஆமாப்பா.
அவங்களுக்கு கல்யாணம் நடந்த போது என்ன சிவன் வந்து அவங்க சாப்பாடு போடுவாங்களாம். அப்போ சாப்பாடு போடும்போது குண்டோதரன் அப்படி வந்து என்ன பண்ணுவார், ஒரு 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 என்னது ஒரு பெரிய உருவம் கொண்ட குண்டா இருக்கிற என்னை மாதிரி இருக்கிற வச்சுக்கிங்க.
குட்ட
இவர் வந்து என்ன பண்ணா சாப்பிட்டுருக்காராம். சாப்பிட்டு வந்தோடனே எனக்கு த தண்ணி பசிக்குது, தண்ணி வேணும்னு கேட்டிருக்காரு சிவன்கிட்ட. சரியா? அப்போ பார்வதிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தண்ணியை திறந்து விட சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வைகை ஆறு இருக்குல்ல, அங்கேருந்து தண்ணியை திறந்து விட்டுருக்காங்களாம்.
ஆ
அப்போ அந்த குண்டோதரன் இருக்கான்ல, அவனுக்கு தண்ணி குடிச்சு பசி என்ன ஆயிடுச்சு, இதாயிடுச்சான். அப்போ அந்த த அந்த வைகை தண்ணி வந்துட்டே இருக்கான். அந்த குண்டோதரன் அந்த தண்ணியை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சிவன் சொல்லியிருக்காரா, டேய் குண்டோதரா உன்னுடைய கையை வை அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
உட்காந்துருக்கு.
வை கை அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதனாலதான் என்ன ஆயிடுச்சு, இந்த ஆத்துக்கு பேரு வைகை ஆறு அப்படி வந்துச்சு.
வைகை.
புரியுதா?
புரியுதுப்பா.
அப்பா, சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில சொன்னீங்களப்பா, அது பார்வதி திறந்து விட்டாங்கன்னு சொல்றீங்க, அது எப்படிப்பா?
ஆ ஆமா, பார்வதியில் அதாவது சிவனுக்கு மேலே வந்து ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க. சரியா? சிவன் ஆர்டர் போட்டோன்னே தான் நாங்கள் அந்த தண்ணி இங்கேருந்து வரும், மூல வைகை. சரியா? அதான் இது. ஆ இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா குன்னூரில் நிற்கிறோம்.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் உங்கள் வயசு சொல்லுங்க டப்பு டப்புன்னு.
ஏழு, நாலு, பத்து, பத்து,
நாலு, பத்து, பத்து, பன்னெண்டு, முகேஷ் பதிமூணு,
பன்னெண்டு, பதிமூணு.
ஏழு.
ஏழு. Very good. சரி, இப்போ உங்களுக்கு வந்து வயசு கம்மியாக இருக்குது. சரியா? அப்பா சொல்ல முக்கியமாக ஒன்று கவனிச்சுக்கணும். Right, okay. இப்போது உங்கள் நீங்கள்லாம் வயசு பதிமூணு, பன்னெண்டு, ஏழு. சரியா? உங்களுக்கு வந்து வயசு வந்து ஒரு பதினாறு பதினெட்டு ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்போ லெவன்த்து டுவெல்த்து படிப்பீங்க. சரியா? அப்போ உங்களுக்கு சேட்டை பண்ண தோணும். அப்படின்னா என்ன பண்ண, நம்ம சேட்டை நம்ம குரூப்பில் என்ன பண்ணக்கூடாது,
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது,
பண்ணக்கூடாது,
கணபதி குரூப் என்ன பண்ணக்கூடாது,
சேட்டை
பண்ணக்கூடாது,
சேட்டை பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது,
சரியா? கெட்ட பசங்களோட நம்ம என்ன பண்ணக்கூடாது,
சேரக்கூடாது.
சேரக்கூடாது.
சேரக்கூடாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் அப்பா அந்த வயசில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ரீயாக பேசணும். புரியுதா?
இங்கிலீஷ்.
இல்லை இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக பேசணும். சரியா? அப்படி பேசும்போது என்ன பண்ணுவாங்க, அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஓகே, நான் சொ புரியுதா?
ஓகே, டன்.
ஏன் அப்படின்னா அப்போ அந்த வயசுல நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஏய் உங்கள் அப்பா சொல்றது உங்கள் அம்மா சொல்லி கேட்க மாட்டீங்க, ஏய் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதா? என்ன பண்ணோம் அப்போ லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது,
ஃப்ரீயா பேசணும். ஃப்ரீயா பேசணும்.
கேட்கணும், ஃப்ரீயா பேசணும்,
ஆ லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்,
ஃப்ரீயா
ஃப்ரீயா
நல்லா
பேசணும்,
பேசணும்.
படிக்கணும், நல்ல பசங்களோட சேரணும், ப்ளஸ் என்ன பண்ணணும், பேரண்ட்ஸோட ஃப்ரீயாக பேசணும்.
ஃப்ரீயா ஃப்ரீயா பேசணும், ஃப்ரீயா பேசணும்.
ஓகே,
ஓகே.
கெட்ட பசங்க கூட சேரக்கூடாது.
வெரி குட்.
கெட்ட பசங்க சேரக்கூடாது, சேரக்கூடாது.
அவ்வளோ வெரி
அப்புறம் ஆண்டாள் கோயில்ல போய் தரிசனத்துக்கு தண்ணி வச்சிருக்கியா?
ராமேஸ்வரம் போகும்போது இருபது ரூபாய் போறப்ப அங்க இருக்கான்.
இந்தா கேஸ் போட்டுக்கோ.
அப்பா நாங்க திருப்பதி போகும்போது பெண்மணி பார்த்தோங்க.
ஏய் நல்லனே கையெடு.
கையெடுப்பா. பெண் பையன் பார்த்தோங்க. பெண்மை. அப்பா
இதுதான் என்னது? இதுதான் நம்ம தேனி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அண்ணஞ்சி இருக்குல்ல, இதுதான் அண்ணஞ்சி.
ஆ
இப்படிதான் போகணும்.
என்னங்கப்பா
இப்போ நான் தேனி புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்கோம். சரியா?
புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டுப்பா வீட்டுக்கு
கௌமாரியில
டீ சாப்பிட்டுட்டு வண்டியை திருப்பிட்டு கிளம்புறான்.
ஆமாம்
சாப்பிடுறதுக்கு எப்படி சொல்றாங்க?
லோகேஷ் கரெக்டா சொல்லிட்டானா?
எல்லா இடத்துலயும் என்ன மாட்டுக்கிறீங்க நீங்க?
சாப்பிட்றதுக்கு கரெக்டா நல்ல வேலை ருத்ரன் தப்பிச்சான். சாப்பிட்றதுக்கு கரெக்டா சொல்றேன் மாதிரி சொல்றேன் மாதிரி.
சாப்பிடுறதுக்கு மட்டும் இழுத்து சொல்றியாடி?
ஆ லோகேஷ் அந்த கடையில் அட அடமானம் வச்சுட்டு போயிடுவோம்டா.
ஆமாப்பா, வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாப்பா.
லோகேஷ் யாருன்னு சொன்னாங்க.
நீ தொக்க கூட எட்ட கூட பின்னாடி
நல்ல மண்டே மண்டே எல்லாமே வாங்கி தருவாங்களா?
நலன்றது அது என்ன டேஸ்ட்?
புது பஸ் ஸ்டாண்டு தான்.
புது பஸ் ஸ்டாண்ட் கம்மி, இங்க இதுக்குள்ள போனா புது பஸ் ஸ்டாண்ட்.
மகளே, நம்ம இதுல இருந்து அந்த அந்த ஆட்டோ ஒண்ணு வெளியே வந்துச்சுல, அந்த பக்கம் காரு எல்லாம் நின்னா தப்பு தானேப்பா?
அப்பா தப்பு,
வழி விடணும். ஆனா டிராபிக்கா இருந்தா அண்ணன் நின்றுதான் ஆகணும், வேற வழி இல்ல. பேஷன் இந்த மாதிரி.
டேய் டேய்,
ஆ
சச்சின்
இப்போ நம்ம எங்க போயிட்டு வந்துட்டோம்? நவதானிய கடைக்கு போயிட்டு
வந்துட்டான். ஐஸ்கிரீம் வந்து வந்துட்டான்.
ஐஸ்கிரீம் மக்களே, ஐஸ்கிரீம் எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டோமா பாலை ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஸ்பூன் ஃப்ரீ பா ஃப்ரெண்ட்ஸ்.
பாலம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலம் ஃப்ரெண்ட்ஸ், தேனியோட பாலம் கட்டிட்டு
ஃப்ரெண்ட்ஸ்
சேட்டக்காரன் ஃப்ரெண்ட்ஸ், சேட்டக்காரன்.
சொல்லக்கூடாது சரியா?
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நலன் ரெடி ஆயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிட்டாங்க.
நம்ம கத்துறதெல்லாம் வெளியே
இப்ப நான்டா உட்கார்றது. ஏய் கௌமாரி டீ சாப் முடிச்சிட்டு
கவர்மெண்ட்ல டீ சாப்பிடுற வந்தானா. இப்ப எல்லாருமே மேரி மாதா ஸ்கூல் பாக்குறதுக்கு ரெடியா இருங்க. மேரி மாதா போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேரி மாதா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெடியா இருங்க, ரெடியா இருங்க, எல்லாம் சட்டம் அடிங்க. பேசுறா, திரும்பி ஆன் பண்றான்.
மேரி மாதா
மேரி மாதா மேரி மாதா வந்துருச்சு. சிபிஎஸ்சி உள்ள மெட்ரிக்.
மாத்து அது மாத்த ஆ ரைட்டாக காட்டுவாங்க.
இப்ப நாங்க இப்ப நாங்க கௌமாரி
ஆர்சிபி பப்ப கோழி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மன் டீ ஷாப்புக்கு போறோம்.
ஆமா, நல்லா அமுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக போறோம்.
கௌமாரில டீ சாப்பிட்டு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க
கௌமாரி
வீட்டுல போய் ஒரு தூக்கத்தை
முன்னாடி வந்து நமது
கௌமாரி முன்னாடி கூட்டிட்டு வா.
தூக்கத்தை போட்டு வாழ
நல்ல
முயேஷ் அவர்களை
போறோம். இப்ப பாருங்க, கௌமாரி டக்குன்னு வந்துரும் பாருங்க. Three two one ready set go.
two one steady two
Three one four five வந்துருச்சு.
தப்பு. அது த்ரீ ஃபோர் போய்
என்ன மேஜிக், என்ன மேஜிக், என்ன?
த்ரீ ஃபோர் ஃபோர்.